ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ ராமானுஜ சுப்ரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்த்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரேஹே வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமிநிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபிவந்திதே யதிராஜநாத தயிதே தயானிதே. ஜய ஜய யதி சார்வபௌமாமலஸ்வாந்ததுப்யம் நமக. ஜய ஜய ஜனி சிந்துமக்னாத்மசந்தாரகக்ராமணீஹி. ஜய ஜய பஜனீய கூரே ச முக்யைः பிரசீத பிரபோ. ஜய ஜய விதுஷாம் நிதே ஜாக்ருஹி ஸ்ரீநிதே ஜாக்ருஹி. யதிராஜரே, உமக்கு வெற்றி உண்டாகுக. தூய்மையான உள்ளம் படைத்த உமக்கு என் நமஸ்காரங்கள். சம்சாரம் என்னும் இந்த பிறப்பு இறப்பு கடலில் மூழ்கியபடி உள்ளவர்களை கரையேற்றும் உமக்கு வெற்றி உண்டாகுக. கூரத்தாழ்வான் முதலான உயர்ந்தவர்களால் போற்றப்படும் பிரபுவே, உமக்கு வெற்றி உண்டாகுக. அறிஞர்களின் பொக்கிஷமே, பக்தி என்னும் செல்வம் படைத்தவரே, உமக்கு வெற்றி உண்டாகுக.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.